தர்மம் பண்ணுவதின் ரகசிய தொடர்ச்சி. நான் பேசிட்டு இருக்கும்போது ஓடால வந்து ஒரு பெண் வந்து ஃபோன் பண்ணிடுச்சு, அது கட் ஆயிருச்சு. ஒரு ஆறு நிமிஷம் வீடியோ போட்டேன், அதோடைய தொடர்ச்சி வந்து பின்னாடி பேசுகிறேன். அப்போ எந்த ஒரு மனிதனும் ஒரு தர்மம் பண்ணினோம் என்று சொல்ல, உணவுதான் பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய சட்டம் இல்லை. அந்த உணவை வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் அதிகமாக வந்து பண்ண பண்ண ஒன்பதாம் பாவம் உங்களுக்கு உயிர்காரகத்தில் வந்து இருக்கிற அந்த கர்மாக்கள் வந்து உங்களுக்கு சரியாகி நீண்ட ஆயுளோடு இருப்பீங்க. பொருள் வேணும்ல. அப்ப பொருள் எந்த ஒரு மனிதனுக்கு வேண்டுமோ, பொருள் எனக்கு வேணும், நான் வந்து நல்லா ஆஹ் சகல சம்பத்தோடு இருக்கணும்னா டெய்லி வந்து என்ன சொன்னான்னா ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்போதைக்கு ஐம்பது ரூபாக்குள்ள ஒரு சாப்பாடு வரும். ஐம்பது ரூபா வந்து என்ன சொன்னான்னா பொருளாதார தேவை உள்ளவர்களுக்கு கொடுங்க. அந்த பொருளாதார தேவை உள்ளவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது என்ன என்ன நடக்கும் அப்படின்னா, அவர்களுக்கு உணவு பிரச்சனை இருக்காது. ஆனா ஒரு பொருளாதார தேவை என்று சொல்லக்கூடிய ஒரு காய்கறி வாங்குவதற்கு கூட ஏதோ ஒன்று அந்த ஐம்பது ரூபாய். இப்போ எல்லாரும் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் தர்மம் பண்ண முடியும் பண்ணணும்னு நான் கம்பல்சரியா சொல்லலை. அதே சமயத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு பத்து ரூபாய்க்கு ஒருத்தனுக்கு டீ வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாயை வந்து இன்னொருத்தனுக்கு வந்து என்ன செய்யணும், பணமாக கொடுங்கள். அது உங்களுக்கு என்ன செய்யும்னா உங்களுடைய ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டை வந்து பெரு வளர்ச்சிக்கு உண்டானதாக மாற்றி கொடுத்து விடும். அப்ப எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இதை இப்படித்தான் பண்ணணும், இதுதான் சட்டம் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. நான் இதைத்தான் பண்ணுவேன் இதைத்தான் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்லுவதற்கு சட்டத்தில் வழி இல்லை. வாங்குகின்றவன் வந்து என்ன சொல்றான்னா வயிற்றுக்கு உணவு கேட்கிறானா, தன்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணுவதற்குண்டான பொருளாக கேட்கிறானா என்பதை நீங்கள் தா அவன் என்ன சொல்லியிருக்கான், பாத்திரம் அறிந்து பிச்சையிடும் தானே சொல்லியிருக்கான். பாத்திரம் என்ன ஆதிபத்தியம் உடையது அதுபடிதான் நீ வந்து பிச்சையிட வேண்டும் என்றே சொல்லியிருக்கிறான் அல்லவா? அதன்படிதான் நீங்கள் செயல்பட வேண்டுமே தவிர நான் கொடுக்கிறேன், நான் கொடுக்கிறதை நீ வாங்க வேண்டும் என்று சொல்லி எந்த சட்டத்திலும் வந்து என்ன சொல்லலாம்னா நாம் தானம் பண்ணுகின்றவர்கள் சொல்ல முடியாது. இப்போ ஒரு கோயில் இருக்கிற குருக்களுக்கு ஐயா பணம் வேணுமா சாப்பாடு வேணுமான்னா அவர் என்ன செய்வார், சாப்பாடு இருக்குங்க எனக்கு பணம் கொடுத்துருங்க. சரி வஸ்திரம் வேணுமா? எல்லாருமே என்ன கேட்காங்க இப்போதைக்கு, பொருளை கொடுத்துருங்க, சாப்பாடு எப்படியும் கிடைச்சிரும், வஸ்திரம் எப்படியும் கிடைச்சிரும், இன்னைக்கு பாக்கெட்ல பணம் வேணுமே அப்படின்னு தான் கேட்காங்க. அதனால் நாம் என்ன சொன்னோம்னா நாணயத்திற்கு இரண்டு பக்கம் மாதிரி ஒரு பக்கம் அன்னதானத்திற்குண்டான உணவை கொடுக்கணும், ஒரு பக்கம் ஒருத்தருடைய தேவை அறி தேவை என்று சொல்லக்கூடியதை அறிந்து அவருக்கு பணமாகவோ அல்லது பொருளாகவோ நீங்கள் கொடுக்க கொடுக்க கொடுக்கத்தான் உங்களுடைய கர்மா கழியும், இல்லைன்னா கழியாது. அதே சமயத்துல பொருள்காரகத்தில் இருக்கிற கர்மத்தை போக்குவதற்குன்னு பொருளை கொடுத்துதான் வந்து என்ன சொன்னா நம்ம வந்து அந்த கர்மாவை தீர்க்க முடியும். உயிர்காரகத்தில் இருக்கின்ற கர்மாவுக்கு மட்டும்தான் வந்து என்ன சொன்னான்னா உணவு, வஸ்திர தானமும் பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயமும் நாம் செய்ய வேண்டியது என்ன சொல்றான்னா வந்து எது பணம், பொருள், காசு தான். இதை கொடுத்தால் கண்டிப்பாக சமன்படும். ஒரு பக்கம் இல்லைன்னா வந்து என்ன சொன்னா உதச்சிக்கிட்டு நிற்கும். நான் தர்மம் பண்ணியிருக்கேன், நான் தர்மம் பண்ணியிருக்கேன், நான் கஷ்டமா இருக்கேன் அப்படின்னு சொன்னா, நீ தர்மம் பண்ணியது வந்து என்ன சொன்னான்னா தேவை அறிந்து தானம் பண்ணினாயா, தர்மம் பண்ணினாயா, தேவை அறிந்து தானம் பண்ணாயா? அப்ப எல்லா மனிதனுக்குமே வந்து ஒரே தேவைகள் தான் இருக்கிறதா? தர்மத்தை வாங்குகின்றவன் வந்து என்ன சொன்னான்னா சாதாரண ஆளுக்கு இருக்கு ஆளுன்னு நினைச்சிடாதீங்க. எல்லாரும் தர்மத்தை வாங்க மாட்டான். அவனுடைய தர்மம் என்பது அவனுடைய தேவை. அவனுடைய தேவையை வந்து என்ன சொன்னான்னா உணவு அல்லது பொருள். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து உணவுக்காரகம், பொருள்காரகம். உணவுக்காரகமும் உயிர்காரகமும் தான். பொருள் என்பது பொருளோடைய சேர்ந்தா ஆஹ் பலசரக்கு சாமான்லாம் சேர்ந்து வரும். அப்ப எல்லா மனிதனும் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு ரகசியம், ஒரு நாள் தர்மம் பண்ணுங்க, உணவு வாங்கி கொடுங்க, ஒரு நாள் ஐம்பது ரூபாய் ஒருத்தருக்கு செலவு கொடுத்துருங்க. இப்படி ஆல்ட்ரேஷனா பண்ணி வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது அத்தனையும் நடக்கும். நீங்க தர்மம் பண்றனே தர்மம் பண்றனே அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் தர்மம் என்பது ஒன்பதாம் பாவம். தர்மம் என்பது ஒன்பதாம் பாவம். அப்ப தர்மம் என்பது ஒன்பதாம் பாவம் அப்படின்னு சொ- சொல்லி வரும்போது தானம் என்பது எந்த பக்கம், எந்த பொருள் தானம் என்பது எந்த பாவம்? தர்மத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒன்பதாம் பாவத்தை சொல்லிட்டீங்க. பொருள் தானத்திற்கு நாலாம் பாவம். நாலாம் பாவத்துல தான் என்ன தேவைப்படும்? காசு தேவைப்படும். அப்ப இதுதான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசியமான உண்மையிலும் உண்மையான ரகசியம். அது தெரியாம உணவு வாங்கி கொடுத்தேன் உணவு வாங்கி கொடுக்க கொடுத்தேன்னு சொல்லுவது ஒன்பதாம் பாவத்தை வலிமையாக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா ஒன்பதாம் பாவம் எதோடு தொடர்புடையது? ஒன்னு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னோடு தொடர்புடையது. நாலாம் பாவம் எதோடு தொடர்புடையது? நான் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டோடு தொடர்பு. இந்த பாவங்களை வந்து இந்த மாதிரி தான் வலிமைப்படுத்த வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, எல்லாமே சாஸ்திரம் தான்.
நீ நான் அதனாலதான் என்ன செய்வேன் தெரியுமா, உணவு கொடுக்க வேண்டியவர்களுக்கு உணவு கொடுப்பேன். சில பேருக்கு என்ன செய்வேன் தெரியுமா, சார் எனக்கு காசு வேணும் அப்படிமா, வாங்கிக்க, வேலைதானே முடிஞ்சு வச்சு. அப்ப எல்லாம் பேலன்ஸா இருக்கணும். ஒரு பேலன்ஸ் இல்லாத ஒரு தன்மையை நாம் செயல்படுத்த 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 என்ன சொல்றான்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்காது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இது நான் சொல்லலை, என்னுடைய அனுபவம், என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லுகிறேன். அதனால பொருள் தானம் என்பது நாலாம் பாவம், காலபுருஷனுடைய நாலாம் பாவம். உணவு தானம் என்பது காலபுருஷனுடைய ஒன்பதாம் பாவம். இதை மனதில் வைத்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு உணவாகவும், ஒரு நாளைக்கு பொருளாகவும், ஒரு நாளைக்கு வந்து வஸ்திரங்கள். வஸ்திர தானம் என்பது ஏன் வஸ்திர தானம் எப்படி சார் வந்து டெய்லி வந்து என்ன சொன்னா கொடுக்க முடியுமான்னா ஒண்ணுமே கிடையாது. பிள்ளையாருக்கு இடுப்புல கட்டுற துணி எடுத்து கொடுங்க, அதே ஒரு பெரிய விஷயம். ஒரு அம்மனுக்கு இடுப்புல கட்டுற வந்து என்ன சொன்னான்னா ஒரு வஸ்திரத்தை எடுத்து கொடுங்க. இதெல்லாம் யாரும் செய்வதே கிடையாது. இந்த மாதிரி மூணு விதமான தன்மைகள்ல வந்து என்ன சொன்னா நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய குடும்பங்கள் வந்து வாழ்வாங்கு வாழும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. சாஸ்திரம் சாதாரணமான விஷயங்கள் விஷயம் இல்லை. அதனால எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள். இது வந்து உங்களுக்கு உபயோகமான ஒரு வீடியோவாக இருக்கும். இன்னைக்கு நாலு வீடியோக்களும் என்ன சொன்னான்னா உபயோகமான வீடியோவாக தான் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி மைண்டு வரணும், மைண்டு வரணும், மைண்டு வரணும்னா வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி துட்டு வரணும். துட்டு வந்துருச்சுன்னா வந்து பேச்சு நல்லா தான் வருது, துட்டு இல்லைன்னா கொஞ்சம் வந்து கரகமாக தான் வருது. எல்லா மனிதனுக்குமே ஆயுதம் என்பது முகத்தின் பொலிவு என்பது பணமே அப்படின்னு எல்லாருக்கும் உண்டானதுதான், எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே உண்டானதுதான். ஆனால் நீங்கள் இதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நீங்களும் பன்னெண்டு கட்டத்தை சமப்படுத்திடுவீங்க. பன்னெண்டு கட்டத்தை சமப்படுத்திடுவீங்க. சமப்படுத்தும் போது சக்கரம் நன்றாக சுற்றும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.